ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் கட்டப்பட்ட பதினேழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊரகப் பகுதிகளில் சாலைகள், தெருவிளக்குகள், குடிநீர் வழங்கல், சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், ஊரக சந்தைகள், உணவு கிடங்குகள் போன்றவற்றை ஏற்படுத்தி புதிய ஊரக வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கி அதனை திறம்பட தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம், ஈரோடு மாவட்டம் அம்மாபேட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலை, புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோவில், தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், தேனி மாவட்டம் சின்னமனூர், தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பகுதிகளில் அறுபத்தி நான்கு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பதினேழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் பெரியசாமி, பொன்முடி, சிவி கணேசன், தலைமை செயலாளர் நா. முருகானந்தம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதிய ஊராட்சி ஒன்றிய கட்டடங்கள் முதலமைச்சர் திறந்து வைப்பு.